வணக்கம். TAMILA TNPSC 2025 Group 4 தேர்விற்காக TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையில் பழைய புத்தகத்தில் உள்ள சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக டெஸ்ட்டு ஆல்ரெடி 3 டெஸ்ட்டும் முடிஞ்சிருச்சு. Pdf வந்து telegram லிங்கில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வீடியோ லைக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பழங்காலம் பிரித்து எழுதுக. பழங்காலம் பிரித்து எழுதுக. இதற்கான ஆன்சர்னு பார்த்தோம்னா பழமை ப்ளஸ் காலம். எவ்வாறுன்னு பார்த்தீங்கன்னா பழமை ப்ளஸ் காலத்தில் இது மாதிரி இது வந்து நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழியிலேருந்து மை விகுதி இருந்தால் ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டு போய் இனமிகழ் விதிப்படி இங் வரும் பழம் காலம் என புணர்ந்துள்ளது. இரண்டாவது வினா, இரு பொருள் பிரித்து எழுதுக. இரு பொருள் இது மாதிரி 2 3 4 5 ஒவ்வொரு நம்பருக்கு வந்து ஷார்ட்டாக வந்து இருக்கும். அது வந்து பழைய புத்தகத்தில் தான் இருக்கும். அது வந்து நீங்கள் அந்த டாபிக் மட்டும் தனியாக ஒரு நாள் வீடியோ போடுறேன். இரு பொருளை வந்து எவ்வாறு பிரித்து எழுதுனா 2 ப்ளஸ் பொருள்னா பிரித்து எழுதணும். மூன்றாவது வினான்னு பார்த்தோம்னா கண்ட போதெல்லாம் பிரித்து எழுதுக. கண்ட போதெல்லாம் பிரித்து எழுதுக. ஆன்சர் வந்து கண்ட போது ப்ளஸ் எல்லாம். கண்ட போது வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு இது வந்து செஞ்சு பாருங்கள். ஒன்றும் இப்போ செஞ்சு பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வந்து நீங்கள் ஈஸியாக செய்யலாம். எல்லா ஈஸியான இதுதான். ஆரம்பத்தில் ஒரு 5 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா 3 கொஸ்டின் ஈஸியாக இருக்கும், 2 கொஸ்டின் கஷ்டமாக இருக்கும். அந்த 2 கொஸ்டின் தான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்ட போது ப்ளஸ் எல்லாம் வருமா? இந்த தூவை வந்து இத்து கிட்ட ஊன்னு பிரிக்கலாம். இங்கே வந்து உயிரெழுத்து இருக்குது. இப்போ நம்ம அந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா உயிரெழுத்து இருந்துச்சுன்னா நம்ம உயிர் உயிர் சேராத சொல்லிட்டு அடிச்சுட்டு கண்ட போது எல்லாம் அப்படின்னு நேராக உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதை எழுப்பி எழுப்பி எழுதிடலாம். இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு புதிய கான்செப்ட் தான் குற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. அது வள்ளின இடத்துல உள்ள கசட தபரன்னு சொல்லுவாங்க. க ச ட தபர. அது குற்றியலுகரங்கிறது ஊ சேர்ந்து கு சு டு துபுருன்னு மாறும். இது வந்து குற்றியலுகரத்துக்குள்ள எழுத்துகள். கண்ட போது ப்ளஸ் எல்லாம் இது உயிரெழுத்தாக இருக்கும்போது குற்றியலுகரம் வந்துச்சுன்னா இந்த குற்றியலுகரம் வந்துச்சுன்னா இத்து குட்டல் உ உகரம் வந்து கெட்டு போயிடும். அப்போ வந்து கண்டப்போ இத்து குட்டலே தெல்லாம் கண்ட போதெல்லாம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே விதிப்படி உணரும். நான்காவது வினா, வீடு தோறு இறந்தும். இது எவ்வாறு பிரித்து எழுதலாம்னா வீடு தோறும் ப்ளஸ் இறந்தும். இது எவ்வாறு புணரும்னு பார்த்தோம்னா வீடு தோறும் ப்ளஸ் இறந்தும்னு சொல்கிறாங்களா. இது வந்து விகார புணர்ச்சின்னு சொல்லுவாங்களே, விகார புணர்ச்சி 3 வகைப்படும். அது கெடுதல், தோன்றல், திரிதல். அது மாதிரி வீடு தோறுங்கிறதுல வீடு தோறில் இம் கெட்டு போய் மீதி வீடு தோறும் ப்ளஸ் இறந்து மட்டும்தான் இருக்கும். இங்கே வந்து உயிரெழுத்து இருக்குது. நம்ம முன்னாடி விதி பார்த்தோம்ல, குற்றியலுகரத்தில் உள்ள குசுடு துபுரு எழுத்துக்கள் வந்து நிலைமொழியோட இறுதியில் வந்துச்சுன்னா குசுடு துபுரு வந்துச்சுன்னா உகரம் கெட்டு போகணும். அப்போ இரு வந்து எப்படி இரு குட்டல் ஊன்னு பிரித்து எழுதுவோமா? அப்போ உகரம் வந்து கெட்டு போயிடும். வீடு தோ ரி இரு குட்டலி வீடு தோறி இறந்தோம் அப்படின்னு புணரும். ஐந்தாவது வினா சிற்றாறு பிரித்து எழுதுக. சிற்றாறை எவ்வாறு பிரித்து எழுதலாம்? சிறுமை பிளஸ் ஆறுன்னு பிரித்து எழுதலாம். ஈறுபொதல் விதிப்படி மை விகுதி கெட்டு போயிடும். மீதி இருக்கிறது சிறு பிளஸ் ஆறு. அப்போ நம்ம எல்லாரும் சிறு பிளஸ் ஆறு போட்டுருவோம், தவறு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு, குசுடு துபுரு வந்தால் குற்றியலுகிற புணர்ச்சி படி உகரம் கெட்டு போயிடும். அதாவது இருவை வந்து இரு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? அப்போ உகரம் கெட்டு போய் மீதி என்ன இருக்கும்? சிறு பிளஸ் ஆறு. அப்போ நம்ம என்ன சிறாருன்னா எழுத முடியும்? இல்லை. அப்போ இன்னும் ஒரு விதி இருக்குது. என்னன்னா, இங்கே உயிரெழுத்து வந்து தனிக்குறில், சீங்கிறது தனிக்குறில், தனிக்குறில் முன் ஒற்று வந்தால், தனிக்குறில் முன் ஒற்று வந்தால் அந்த ஒற்று இரட்டிக்கும்னு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் ஒவ்வொரு விதிகள் வந்து சொல்லிட்டு வர்றோம். சிற்றாறு எல்லா டெஸ்ட்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தா தான் நமக்கு தெரியும். அப்போ வந்து சிற்றாறுன்னு சேர்த்து எழுதுக்கிறது. சிறுமை ப்ளஸ் ஆறு சிற்றாறு.
ஆறாவது வினா, ஓரிடம் பிரித்து எழுதுக. இதற்கு எப்படி பார்க்கணும்னா, நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து 2 கொஸ்டின் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். அதில் நிறைய இது சொல்லியிருப்பேன், சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருப்பேன். இப்போ ஓரிடம் இது வந்து அடிக்கடி குழப்பம்.
குழப்பம். இப்போ வந்து இந்த இடத்துல புள்ளி வரல அப்படின்னா இந்த இடத்துல வந்து புள்ளி வரும். அதாவது காகம் இந்த மாதிரி மெய்யெழுத்து மெய்யெழுத்து வரும். அதே மாதிரி ஓ இந்த இடத்துல புள்ளி வந்துச்சுன்னா இங்கே வரக்கூடிய எழுத்து உயிரெழுத்தாக தான் வரும். இப்போ ஓரிடம்னு பார்த்தோம்னா இங்கே வந்து புள்ளி இல்லை, இங்கே வந்து உயிரெழுத்து இருக்குது. அப்போ இது வராது, ஆப்போசிட்டாக தான் இருக்கிற. இங்கே புள்ளி இருக்குது, இங்கே புள்ளி இல்லை, உயிரெழுத்து வந்திருக்கப்ப இது மட்டும் தான் வரும். ஓர் இடம், ஓரிடம் இந்த 1 2 3 இதுக்கு எல்லாமே தனியாக ஒரு பாக்ஸ் இருக்குது. முடிஞ்சால் நான் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்றேன். ஓர் ப்ளஸ் இடம் ஓரிடம். நீங்கள் அப்படியே இல்லைன்னு நீங்கள் விதியை கூட புணர்ந்து பார்க்கலாம். மெய் எழுத்து வந்திருக்கு, இங்கே உயிரெழுத்து இருக்குது, சேர்ந்தா ஓரிடனும் புணரும்.
ஏழாவது வினா, மும்முடியை எவ்வாறு பிரித்து எழுதுனா 3 ப்ளஸ் முடின்னு.
1 2 இது எல்லாத்துக்கும் சொன்ன மாதிரி இதுக்குன்னு ஒரு பாக்ஸ் இருக்குது, அதை தனியாக பார்க்கலாம். எட்டாவது வினா, குறும்பரப்பை எப்படி பிரித்து எழுதலாம்னா குறுமை ப்ளஸ் பரப்புன்னு பிரித்து எழுதலாம். இங்கே வந்து மெய்யெழுத்து இருக்குது, அதனால் குறுமை ப்ளஸ் ஈறுப்பதில் விதிப்படி மை விகுதி கெட்டு போயிடும். மீதி இருக்கிறது குரு ப்ளஸ் பரப்பு. ஈறுப்பதில் விதிப்படி மை கெட்டு இனமிகள் விதிப்படி இம் புணர்ந்து குறும் பரப்பு என்று புணர்ந்துள்ளது. ஒன்பதாவது வினா, நுண்ணறிவு பிரித்து எழுதுக. நுண்ணறிவை நுண்மை ப்ளஸ் அறிவுன்னு பிரித்து எழுதலாம். ஈர்ப்புதல் விதிப்படி மை விகுதி கெட்டு போயிடும். மீதி இருக்கிறது நுண் ப்ளஸ் அறிவு தான். இங்கே உயிரெழுத்து வரும்போது தனிக்குறள் முன் ஒற்று வந்தால் அந்த ஒற்று இன்னொரு முறை இரட்டிக்கும். அப்போ நுண்ணறிவுன்னு புணரும். விடை வந்து பி. பத்தாவது வினா, யாவுல பிரித்து எழுதுக. யாவுல வந்து எவ்வாறு பிரித்து எழுதுனா யா ப்ளஸ் உலன்னு பிரித்து எழுதலாம். இதை நம்ம சேர்த்து பார்க்கணும். யா ஈ நிலைமுடைய ஈரெழுத்து வந்து ஆகார சவுண்டு வருது. ஸோ ஈ ஈ இயனா அந்த ஐயனா அந்த மூணு எழுத்தையும் தவிர்த்து ஏனைய உயிரெழுத்து வரணும். அதே மாதிரி இங்கே உயிரெழுத்து வரும்போது ஈ வரும். இங்கே வந்து இந்த எழுத்து வராதனால உயிரெழுத்து ஏனைய 9 எழுத்துக்களான உயிரெழுத்துக்களை ஆவணம் வந்திருக்கு. அப்போ வந்து இவ்வு வரும். யா ப்ளஸ் இவ் ப்ளஸ் உல சேர்த்து எழுதும்போது யாவுல. 11வது வினா, தமிழ் ப்ளஸ் பசி சேர்த்து எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் ப்ளஸ் பசி சேர்த்து எழுத கிடைப்பது தமிழ் ப்ளஸ் பசி, தமிழ் பசி. இந்த இடம் வந்து நீங்கள் நிறைய பேர் தப்பு பண்ணியிருக்கலாம். தமிழ் பசி, பசிங்கிறது நார்மலான ஒரு இது, நார்மலாக பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. இது என்ன பசின்னா சிறப்பாக ஒரு பெயர் சொல்லியிருக்காங்க தமிழ் பசின்னு. இது எப்படி சொல்கிறாங்கன்னா இரு பேரெட்டு பண்பு தொகை மாதிரி தமிழ் பசின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இரு பேரெட்டு பண்பு தொகையில் வல்லினம் வரும். ஆன்சர் வந்து பி, தமிழ் பசி. சதுர் ப்ளஸ் அகராதிய இங்கே மெய் எழுத்து இருக்குது, இங்கே உயிர் எழுத்து இருக்குது. உடல் மேற் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பு எனும் விதிப்படி சதுரகராதின்னு புணர்ந்துள்ளது. அடுத்து 13வது வினா, பெரும் ப்ளஸ் மலை சேர்த்து எழுத்து கிடைப்பது பெருமலை. மெய்யெழுத்து உயிரெழுத்து பெரு மலைன்னு வரும். விடை வந்து சி.
14வது வினா, அன்று ப்ளஸ் இரவை எவ்வாறு பிரித்து சேர்த்து எழுதலாம்னா அன்று இரவுன்னு சேர்த்து எழுதலாம். அன்று ப்ளஸ் இரவை, அன்று ப்ளஸ் இரவு, இங்கே உயிரெழுத்து இருக்குது, அதை பார்த்துக்கிறணும். வரும் வழியில் அன்று வந்து அன்று இரு வந்து இரு கூட்டல் ஊனு பிரிக்கலாமா? இங்கே உகர வந்திருக்கு, இங்கே ஈ வந்திருக்கு. அதாவது குசுடு துபுரு வரணுமா? குசுடு குற்றியல் உகர பென்சிலாக குசுடு துபுரு வந்தால் அதில் வந்து உயிர் வரி உக்குரல் கெட்டு போயிடும். அப்போ என்ன ஆகுன்னா மீதி இருக்கிறது அ இன் இரு மட்டும் இருக்கும், இங்கே இரவு இருக்கும். சேர்த்து எழுதும்போது அன்று இரவுன்னு புலரும். செய்ய ப்ளஸ் சொன்னான், இந்த இடம் தான் நல்லா பார்க்கணும். செய்ய ப்ளஸ் சொன்னான், செய்ய சொன்னான் வருமா இல்லை செய்ய சொன்னான் வருமா? அப்போ வந்து இது நல்லா பார்க்கணும். செய்ய அப்படிங்கிறது ஒரு வினை, ப்ளஸ் சொன்னான்ங்கிறது ஒரு வினை தான். செய்யங்கிறது முற்று பெறாத ஒரு வினை. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வினை எச்சம், வினை எச்சமாக இருக்கும்போது வன்தொடரில் இருக்கணும். வன்தொடர்னா என்ன? க ச ட தபர அந்த எழுத்து வரும்போது மட்டும்தான் வல்லினம் மிகும். அப்போ செய்ய சொன்னான் தான் விடை. இப்போ அடுத்தது பாருங்க, நாடி ப்ளஸ் சென்றான், சேர்த்து எழுத கிடைப்பது நாடி சென்றான். எப்படின்னா நாடி இது ஒரு வினை ப்ளஸ் சென்றான், சென்றான்ங்கிறது ஒரு வினை. அப்போ இந்த இடத்துல பார்க்கணும், இது வந்து கசட தபர தான் வந்திருக்கு. அப்போ தாராளமாக வல்லினம் மிகும் நாடி சென்றான். அடுத்து தழுவி கொண்டான். பாருங்க, தழுவி ஈ இல்லை ஆ பெயரச்ச இது மாதிரி சவுண்டை உழைச்சி கூட நீ கண்டுபிடலாம். தழுவி இது ஒரு வினையச்சம், வினை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ வந்து இந்த எழுத்தை கண்டிப்பாக பார்க்கணும், கசட தபர வருதான்னு வந்திருக்கு. அப்போ தழுவி கொண்டான். அடுத்து ஆடா தோழி, இதுக்கு வல்லினம் மிகுமா மிகாதான்னு பார்க்கணும். ஆடா அப்படிங்கிறது ஈறு கெட்டு போயிருக்கு, தோழிங்கிறது பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும் ஆடா தோழி. 20வது வினா, வந்த குழந்தை. பாருங்க, வந்த அப்படிங்கிறது ஒரு வினை ப்ளஸ் குழந்தைங்கிறது ஒரு பெயர். அப்போ ஒரு வினை வந்து பெயரை கொண்டு முடிந்தால் அது முற்று பெறலை, பெயரெச்சம்னு சொல்லுவாங்க. அதனால பெயரெச்சத்தில் வல்லினம் மிகுமா மிகாதா? மிகாது. ஸோ வந்த குழந்தை. அடுத்து உடைந்த பலகை, இது வந்து வினை, இது பலகைங்கிறது பெயரு. பெயரெச்சத்தின் முன்னாடி வல்லினம் மிகாது. அப்போ உடைந்த பலகைன்னு தான் வரும். செய்த துணி, துணிங்கிறது பேர், செய்தங்கிறது வினை, இது ஒரு பெயரெச்சம். பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது, செய்த துணி தான் வரும். அடுத்து காய்ந்த கட்டை. நல்லா பாருங்க, காய்ந்தங்கிறது ஒரு வினை, கட்டைங்கிறது ஒரு பெயரு, எச்சம், வினை எச்சமாக தான் இருக்குது, முற்று பெறாததாக தான் இருக்குது. அப்போ காய்ந்த கட்டைன்னு தான் வரும்.
அடுத்து வந்து வெடித்த பஞ்சு பாருங்க, இதுக்கு வந்து ஆன்சர் வந்து வெடித்த பஞ்சு தான் வரும். 10 ப்ளஸ் சட்டை, இதில் வல்லினம் மிகுமா மிகாதம்னா 8 10 ஆகிய பேரில் வல்லினம் மிகும். இப்போ வந்து 10 சட்டைன்னு தான் வரும். நன்றி, வணக்கம். Tamizha Divya TNPSC 25க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.